ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம். நித்தியமாக யாவது எப்போதும் உண்டாகை எப்போதும் உண்டாகில் ஜன்ம மரணங்கள் உண்டாகிறபடியன் என்னில் ஜன்மமாவது தேக சம்பந்தம், மரணமாவது தேக வியோகம்.
நித்தியமாகையாவது எப்போதும் உண்டாகை எப்போதும் உண்டாகில் ஜன்ம மரணங்கள் உண்டாகிறபடி என் எண்ணில் ஜன்மமாவது தேக சம்பந்தம், மரணமாவது தேக வியோகம். நித்தியமாகையாவது எப்போதும் உண்டாகை எப்போதும் உண்டாகில் ஜன்ம மரணங்கள் உண்டாகிறபடி என் எண்ணில் ஜன்மமாவது தேக சம்பந்தம், மரணமாவது தேக வியோகம். நித்தியமாகையாவது எப்போதும் உண்டாகை எப்போதும் உண்டாகில் ஜன்ம மரணங்கள் உண்டாகிறபடி என் எண்ணில் ஜன்மமாவது தேக சம்பந்தம், மரணமாவது தேக வியோகம்.
அணுவானபடியன் என்னில் ஹிருதய பிரதேசத்தில் நின்றும் உத்கிரமித்துப் போவது வருவதாம் என்று சாஸ்திரம் சொல்லுகையாலே ஆத்மா அணுவாகக் கடவது.
அணுவானபடி என் எண்ணில் ஹிருதய பிரதேசத்தில் நின்றும் உத்கிரமித்துப் போவது வருவதாம் என்று சாஸ்திரம் சொல்லுகையாலே ஆத்மா அணுவாகக் கடவது. அணுவானபடி என் எண்ணில் ஹிருதய பிரதேசத்தில் நின்றும் உத்கிரமித்துப் போவது வருவதாம் என்று சாஸ்திரம் சொல்லுகையாலே ஆத்மா அணுவாகக் கடவது. அணுவானபடி என் எண்ணில் ஹிருதய பிரதேசத்தில் நின்றும் உத்கிரமித்துப் போவது வருவதாம் என்று சாஸ்திரம் சொல்லுகையாலே ஆத்மா அணுவாகக் கடவது.
அணுவாய் ஹிருதய தளவிலே நிற்குமாகில் சரீரமெங்கும் ஒக்க சுகதுக்கங்களை புஜிக்கிறபடியன் என்னில் மணித்யுமணி தீபாதிகள் ஓரிடத்திலே இருக்க பிரபை எங்குமொக்க வியாபிக்குமா போலே ஞானம் எங்குமொக்க வியாபிக்கையாலே அவற்றை புஜிக்கத்தட்டில்லை. ஒருவன் ஏக காலத்திலே அநேக தேகங்களை பரிகிரகிக்கிறதும் ஞான வியாப்தியாலே.
அணுவாய் ஹிருதயத்தளவிலே நிற்குமாகில் சரீரமெங்கும் ஒக்க சுகதுக்கங்களை புஜிக்கிறபடி என் எண்ணில் மணித்யுமணி தீபாதிகள் ஓரிடத்திலே இருக்க பிரபை எங்குமொக்க வியாபிக்குமா போலே ஞானம் எங்குமொக்க வியாபிக்கையாலே அவற்றை புஜிக்கத்தட்டில்லை. ஒருவன் ஏக காலத்திலே அநேக தேகங்களை பரிகிரகிக்கிறதும் ஞான வியாப்தியாலே. அணுவாய் ஹிருதயத்தளவிலே நிற்குமாகில் சரீரமெங்கும் ஒக்க சுகதுக்கங்களை புஜிக்கிறபடி என் எண்ணில் மணித்யுமணி தீபாதிகள் ஓரிடத்திலே இருக்க பிரபை எங்குமொக்க வியாபிக்குமா போலே ஞானம் எங்குமொக்க வியாபிக்கையாலே அவற்றை புஜிக்கத்தட்டில்லை. ஒருவன் ஏக காலத்திலே அநேக தேகங்களை பரிகிரகிக்கிறதும் ஞான வியாப்தியாலே.
அணுவாய் ஹிருதயத்தளவிலே நிற்குமாகில் சரீரமெங்கும் ஒக்க சுகதுக்கங்களை புஜிக்கிறபடி என் என்னில். மணித்யுமணி தீபாதிகள் ஓரிடத்திலே இருக்க பிரபை எங்குமொக்க வியாபிக்குமா போலே ஞானம் எங்குமொக்க வியாபிக்கையாலே அவற்றை புஜிக்கத்தட்டில்லை. ஒருவன் ஏக காலத்திலே அநேக தேகங்களை பரிகிரகிக்கிறதும் ஞான வியாப்தியாலே.
அவ்யக்தமாகையாவது கடபட்டாதிகளை கிரகிக்கிற சக்ஷுராதிகளால் தோற்றாதிருக்கை, அச்சிந்தியமாகையாவது அச்சித்தோடு சஜாத்தியமென்று நினைக்க ஒண்ணாதிருக்கை, நிரவயவமாகையாவது அவயவ சமுதாயம் அன்றிக்கே இருக்கை.
அவ்யக்தமாகையாவது கடபடாதிகளை கிரகிக்கிற சக்ஷுராதிகளால் தோற்றாதிருக்கை. அச்சிந்தியமாகையாவது அச்சித்தோடு சஜாதீயமென்று நினைக்க ஒண்ணாதிருக்கை. நிரவயவமாகையாவது அவயவ சமுதாயம் அன்றிக்கே இருக்கை. அவ்யக்தமாகையாவது கடபடாதிகளை கிரகிக்கிற சக்ஷுராதிகளால் தோற்றாதிருக்கை. அச்சிந்தியமாகையாவது அச்சித்தோடு சஜாதீயமென்று நினைக்க ஒண்ணாதிருக்கை. நிரவயவமாகையாவது அவயவ சமுதாயம் அன்றிக்கே இருக்கை. அவ்யக்தமாகையாவது கடபடாதிகளை கிரகிக்கிற சக்ஷுராதிகளால் தோற்றாதிருக்கை. அச்சிந்தியமாகையாவது அச்சித்தோடு சஜாதீயமென்று நினைக்க ஒண்ணாதிருக்கை. நிரவயவமாகையாவது அவயவ சமுதாயம் அன்றிக்கே இருக்கை.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.